சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கோகனட் ரவா பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்சி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டாக்கில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறோம். வறுத்த ரவையாக இருந்தால் கூட நெய்யில் திரும்ப வறுத்துக்கணும். நல்ல வாசம் வர்ற மாதிரி வறுத்துட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் ரவையோடு சேர்த்தே வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுட்டு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம சீனி பாகு தயார் பண்ணிக்கலாம். 1 கப் ரவைக்கு 1 கப் அளவுக்கு சீனி தேவைப்படும். நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் சீனிக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சீனி நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். கொதிக்க ஆரம்பித்து 3 நிமிஷத்துலேயே கம்பி பதம் ஃபார்ம் ஆயிரும். நம்ம வறுத்து வச்சிருக்க ரவை தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறணும். இது சட்டுன்னு ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு பதமாக மிக்ஸ் ஆனாக்கில் ஒரு நெய் தடவின பிளேட்டோ இல்லது ஒரு இந்த மாதிரி ஒரு மோல்டுக்கோ மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சூடாக இருக்கையிலேயே கீறி விட்டணும். சூப்பரான ரவா பர்பி ரெடி.